The girls with their nails done now.
Hi friends, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு நல்ல பதிவு, ஒரு அழகான பதிவு, நல்ல ப்ராடக்ட். ஸோ நீங்கள் முதல்ல கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் எல்லோருக்கும் இதை பார்த்து கொண்டிருக்க எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா நம்ம பழைய காலத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு அழகான ஒரு பொக்கிஷம், ஒரு பெட்டி. நண்பர்களே, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதன் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நம்மளே நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் உங்களையே அப்டேட் பண்ணிக்கலாம். எலக்ட்ரானிக்ஸ் நாலேஜை நீங்கள் வளர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் மூலமாக இன்னும் ரெண்டு பேருக்கு கடத்தலாம். அதிலெல்லாம் பாருங்கள், எலக்ட்ரானிக்ஸ் படிக்கக்கூடிய கம்யூனிகேஷன், எலக்ட்ரிக்கல்ஸு அந்த மாதிரி ஓரியன்டாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் நண்பர்களே. நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்தாலே போதும், அது எஜுகேட்டிவாக ஒரு இன்ஃபார்மேட்டிவாக இருக்கும். சார் வாங்க நண்பர்களே. அதான் நண்பர்களே, இந்த ஆர்டிங்கிற கம்பெனியை நீங்கள் நிறைய முறை கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளும் நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம், நிறைய ப்ராடக்ட் போட்டு நம்ம டெமோ பண்ணியிருக்கோம். பாருங்கள், ஆர்டிங்கிறது அவங்களுக்குன்னு ஒரு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க. பாருங்கள், ஒரு அழகான ப்ளூடூத் ஸ்பீக்கர் பாருங்கள் நண்பர்களே. பாருங்கள், ஒரு அழகான ஒரு பெல்ட் கொடுத்துறாங்க. சூப்பராக இருக்குது, ரொம்ப அமைப்பாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்களேன். நம்ம வீட்டில் பழைய காலத்தில் ஒரு டேப் ரெக்கார்டர், ஒரு கேசட் பிளேயர் அந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, எம்பி த்ரீ பிளேயர். அது பாருங்கள், அந்த விண்டேஜ் மாடலை பார்க்கும்போது அதே அந்த நம்ம அந்த இதை பார்க்கும்போது இதை ஞாபகப்படுத்துறோம். எனக்கு இதை பார்க்கும்போது டக்குன்னு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அமர்க்கலமாக இருக்கு நண்பர்களே. இதனுடைய வாட்டேஜ் பாருங்கள், டுவெண்ட்டி வாட்ஸ். போர்ட்டபுளாக நம்ம எங்கே வேணாலும் கேரி பண்ணிக்கலாம். அழகான பில்டின் பேட்டரி இருக்குது. Three point seven volt, two thousand four hundred M A H battery. So higher wattage, அதனால் டூரபிலிட்டி நல்லாயிருக்கும், டூரேஷன் நல்லாயிருக்கும். டூ ஹவர்ஸ் நீங்கள் சார்ஜ் பண்ணிங்கன்னா செவன் ஹவர்ஸ் ப்ளேபேக் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க கம்பெனிக்காரங்க. பாருங்கள், ப்ளூடூத் வெர்ஷன் வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ. உங்களுக்கு ப்ளூடூத் டிஸ்டன்ஸ் பாருங்கள் ten metres. So twenty watts அப்படிங்கும்போது பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. எஃப்எம்லேயும் சரி, எல்லாத்துலேயும் சரி, கேட்குறதுக்கு ரொம்ப அமைப்பாக இருக்குது. வாங்க இப்போ நம்ம வீடியோவை ப்ளே பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரைட்டுங்களா? அதனுடைய குவாலிட்டி எல்லாம் எப்படி இருக்குது, ரொம்ப அமைப்பாக இருக்குதா பாருங்கள். நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கே அது வந்து பிடிக்கும். சரிங்களா?
The girls with their nails done now.
பார்த்தீங்களா நண்பர்களே, நல்ல பேஸாக இருக்குது, ட்ரிபிள் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, கேட்குறதுக்கு நல்லா இனிமையாக இருக்கும். ஸோ நான் எதுவும் சார்ஜே போடல, சார்ஜ் போட்டக்கப்புறம் பாருங்கள் இதோட இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ நண்பர்களே பாருங்கள், இது ஒரு அரு அருமையான ஒரு அமைப்பு. ஸோ எல்லாமே நம்ம செக் பண்ணிட்டேன், எஃப்எம் செக் பண்ணேன், எல்லாமே நல்லா இருக்குது. எஃப்எம் ரொம்ப நல்லா வரும். ஏன் நீங்கள் அந்த சார்ஜிங் போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, சார்ஜிங் போர்ட் இதில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் பாருங்கள். இதில் வந்து C type latest version. So நீங்கள் எப்படி நீங்கள் பிளக்இன் பண்ணாலும் ஈஸியாக உடையவே உடையாது. நிறைய பேர் செய்கிற தப்பு, வாங்கிட்டு போகிற கொஞ்ச நாள்லையே அப்படியே உடச்சிடுறாங்க. ஒரே குத்து சோலி முடிஞ்சிடுச்சு, அப்படியே உள்ளே போயிருது. ஸோ அண்ணே வேலை செய்யலனே அப்படின்னு கொண்டு வராங்க, ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. ஸோ சி டைப்புங்கிறபோது கண்டிப்பான முறையில் நம்ம ஓரளவு நம்ம கேரிங்காக கொஞ்சம் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக அது பிரேக் ஆகாது, அது கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்கள், நல்ல குவாலிட்டி, நல்லா சூப்பராக இருக்குது, ரொம்ப அமைப்பாக இருக்குது, டுவெண்ட்டி வாட்ஸு. ஸோ யாரெல்லாம் பாருங்கள் அந்த பழைய மாடலை ஞாபகப்படுத்துகிற மாதிரி அப்படியே நல்ல அமைப்பாக இருக்கணும், சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ பாருங்கள், ஒரு அழகான பெல்ட்டு சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் பை பண்ணிக்கலாம். யூடியூப் கஸ்டமருக்கு அருமையான ரேட்னா அருமையான ரேட் நம்ம கொடுக்குறோம். தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாடல் பாருங்கள், எஃப்எக்ஸ் டுவெண்ட்டி. ஸோ என்னோட model name R D F X twenty, thousand and hundred rupees rate. So பாருங்கள் நண்பர்களே, யூடியூப் கஸ்டமருக்காக கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நம்ம ஃபோன் கொஞ்சம் பிஸியாக இருக்குது. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு சொல்லுங்கள், இல்லை உங்களுடைய தேவை என்னையோ நீங்கள் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க நண்பர்களே. தினந்தோறும் நம்ம இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடுங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.